ஹாய், ஹலோ, வணக்கம். என்னோட சேனலுக்கு மொதல் தடவையாக வரீங்கன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸ் பார்க்காதவங்க என்னோட சேனலுக்கு போய் பாருங்கள். என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்புறம் மறக்காமல் லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க அப்படியே ஒரு லைக் போட்டுட்டு யார் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். என்னோட சேனலுக்கு முத தடவையாக வரீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோஸ் பார்க்காதவங்க போய் பாருங்க. நீங்கள் என்னோட நியூ ஆடியன்ஸா இல்லைன்னா சப்ஸ்கிரைபரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்படின்னா தான் யாருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஆறு பேர் இருக்கீங்க, யார் யாருன்னு சொல்லிட்டு உங்கள் நேம் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க இந்த வீடியோவுக்கு.